வீட்டில் ரெண்டு பேர் இருக்காளுக, ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்குறாளுக. வீட்டில் இருக்க பெரிய மனுஷி தானேன்னு. இந்நேரத்துக்கு என் மகா பேத்தி இருந்தா, பாட்டி இந்தாங்க பாட்டி காப்பி குடிங்க, இந்தாங்க தீனி எடுத்துக்கோங்கன்னு எடுத்துட்டு வந்து கொடுக்குறது என்ன குடும்பத்தை அப்படி நடத்துவா. எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அம்புட்டு வீடு வாச கூட்டி பாத்திரம் பண்ண கழுவி சோறு பொங்கி குழம்பு வச்சு பொரியல் அவியல்னு இவங்களுக்கு தேவையான டிப்பனு அது இதுன்னு எல்லாம் செய்வா. இது ரெண்டும் என்ன கன்றாவினே தெரியலப்போ.
ஏமா வெளியே இருக்க கிழவிக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுத்தீங்களா?
இல்லப்பா அதெல்லாம் ஒன்றும் வச்சு கொடுக்கல.
ஆளு வாளுன்னு கத்துமா, ஏதாவது வச்சு கொடுக்கலாம்ல.
ஏங்க நீங்கள் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. அதுக்கு நம்ம சோறு அது இதுன்னு நேர நேரத்துக்கு கொடுக்கவும் தான் நல்லா தின்னுப்புட்டு நம்மளையே பற்றி இதாக பேசிக்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு வயிற்ற காய போடுவோம், அப்போ தான் நம்ம அதுக்கு என்னென்ன செய்கிறோன்றது தெரியும்.
என்னதான் இருந்தாலும் வயசானது, எத்தனை காலத்துக்கு வாழ போகுது?
வயசான மாதிரியே இருக்குது, நல்லா தின்னு கொழுத்து போய் தான் இருக்கு. இதெல்லாம் இப்போதைக்கு போய் சேராது. இன்னும் பத்து வருஷத்துக்கு இருந்து பத்து பதினஞ்சு வருஷம் கூட இருந்து நம்மளால உசுறு எடுத்துக்கிட்டு தான் போகும். ஆமாம்மா அதுவும் சரிதான். ஏன்னா அன்னைக்கு அப்படி ஒரு அடி அடிச்சு நீ அப்படி எட்டி உதைக்குமா?
அப்பா என்னமோ பண்ணுங்க.
அம்மா இதில் இவ்வளோதான் மாவு இருக்கு, இது எப்படிம்மா காலையிலக்கு காணும்? நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கோம். மாப்பிள்ளைக்கு உங்கள் அப்பாவுக்கு உனக்கெல்லாம் நீங்கள் இந்த மாவு ஊற்றிக்கோங்க. பழைய மாவு கூட ஃப்ரிட்ஜில் கிடக்குமா, அந்த மாவு கூட எல்லாம் கலந்து ஊற்றினா எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம். சரி அப்போ இதே இட்லி ஊற்றி வச்சிடுறேன், அதே இதே தோசை ஊற்றிக்கலாம். சரி அப்போ இதே இட்லி ஊற்றி வச்சிரு. ஏங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு? பத்து மணிக்கு போகணுமா?
பத்து மணினா பத்து மணிக்கே போக கூடாது, நம்ம தான் முன்னாடியே கிளம்பி போகணும்.
ம் சரிங்க.
அம்மா அம்மா
என்னடி எந்திரிச்சிட்டியா?
காப்பி வேணும்.
காப்பியா? காலையில எந்திரிச்சு பல்ல கூட விளக்காத, காப்பி வேணும் வெங்காயம் வேணும்னு. போ முதல்ல போய் பல்ல தொலைக்கிட்டு வா.
அம்மா போம்மா, காப்பி குடுமா. காப்பி குடிச்சாதாம்மா எனக்கு பல்ல விளக்க முடியும்.
இங்காரு போய் காப்பி குடிக்கணும்னா போய் பல்ல விளக்கு போ முதல்ல.
அம்மா மார்கழி மாசம்மா, குளிரா இருக்குமா, பனியா இருக்குமா தண்ணி.
யாரு சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காத போ. அந்த தண்ணியை தான் நாங்கள் மூஞ்சி கை கால் கழுவிட்டு வரோம். சரி அவளுக்கு சுடு தண்ணியாவது வச்சு கொடுக்கலாம்ல. ஒரு பானையில இந்த கேஸ்ல ஒரு அடுப்பு பற்ற வச்சு வச்சுன்னா அது பாட்டுக்கு சூடாயிரும். அம்மா நீ வேற கம்முன்னு இருமா, அப்புறமேட்டுக்கு சுடு தண்ணி கூட அது கூட இது கூடன்னு கேட்டு உசுர் எடுப்பா. போடி போய் கை கால் மொத்தம் கழுவிட்டு வாடி போடி. பாத்தீங்களா திமுற? ஏங்க நான் புதுசாக யூடியூப்ல பார்த்து ஒரு டிஃபன் ஒன்று ரெடி பண்ண போறேன். அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசந்து போயிடுவீங்க.
மணி ஆயிடுச்சு மகா, நீ தேவையில்லாத ரிஸ்கெல்லாம் எடுக்க வேணாம் சரியா? எதுவாக இருந்தாலும் நீ செஞ்சு சாப்பிடு. எனக்கு ரெண்டு தோசை மட்டும் ஊத்து, நான் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்.
ஏங்க உங்களுக்கு உசரம் தாங்க ஆசை ஆசையாக நான் யூடியூப்ல பார்த்து செய்யணும்னு சொல்லி எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இப்படி சொன்னால் எப்படி?
ஷபா மகா, தேவையில்லாத ரிஸ்கோன்னு தோணுது.
அதெல்லாம் எந்த ரிஸ்க்கும் கிடையாது. நான் செஞ்சுட்டு வரேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும். இன்னும் மணி இருக்கு.
சரி என்னமோ பண்ணு, ஆனா சாப்பிட்டுட்டு போய் எனக்கு அங்க போய் வயித்த கலக்கிற கூடாது, ரொம்ப அசிங்கமா போயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் கலக்காது, கம்முன்னு இருங்க.
ஐயோ ஐயோ, என்னத்த பண்ண போறான்னு தெரியலையே. கேட்டா என்னன்னு சொல்லவும் மாட்டிக்கிறா. சரி ஏதோ பண்ணட்டும், ஆசைப்படுறா, இருந்து சாப்பிட்டுட்டே போவோம்.
முதல்ல தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்சிருந்ததை மேலே வச்சு வேக வைக்கணும். ம் ஆள் வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்காளுக. ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கக்கூடாதுன்னு இவளுகளே குடிச்சிக்கிட்டு, இவ்வளோ காப்பி தண்ணி குடிக்கலன்னா நம்ம காப்பி தண்ணி இல்லாமல் செத்து போயிடுவோம்னு நினச்சிட்டு இருக்காளுக போல இருக்கு. கடைக்கு போய் பத்து ரூபா நீட்டினா அவன் கொடுப்பான் காப்பி, நல்ல காப்பி. பேரனே காசு கொடுத்துட்டு போயிருக்கான், ஏதாவது வேணும்னா கடையில் வாங்கி சாப்பிடுப்பா பாயின்னு. நம்ம போய் வாங்கி சாப்பிடுவோம். அப்பா என்ன இந்த சிரிக்கி போற?
நான் எப்பயாவது காப்பி குடுமா.
மூஞ்ச போய் தொடச்சிட்டு வா போ, தூங்கி வழியாம.
அப்பா
ஏய் எந்திரி மேல.
அப்பா உங்களை விட்டு நாதி இல்லாம வந்திருக்கேன்ப்பா.
ஏய் என்னடி திமிரு அடிச்சிட்டு தெரியுதே நீ?
அம்மா அப்பா உங்க பேச்ச கேட்காம போய் இப்ப நான் இந்த நிலைமையில வந்திருக்கேன்ப்பா.
அடியே என்னடி என்ன
அது இல்லாம வந்திருக்க இந்த பிள்ளைக்கு நீங்க தான்ப்பா ஏதாவது பார்த்து பண்ணணும்.
ஏண்டி நாங்கெல்லாம் யாரும் வேணாம்னு சொல்லிட்டு தானே அவன் கூட போனேன். என்னடி புதுசா இங்க வந்து உட்காந்து ஒப்பாரி வைக்கிற?
நல்லவன் நொல்லவன் இப்படி தூரம் வளர்த்து ஆளாக்கி வச்ச எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதா? என்னமோ நாங்க என்னமோ உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம காலம் முழுக்க இப்படியே வச்சிடுற மாதிரியும் என்ன பேசிவிட்டா அவன் கூட போனேன். இப்ப என்ன புதுசா நடிப்புற? ஒழுங்கு மரியாதை வெளியே போ.
அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா. உங்களை விட எனக்கு யாருப்பா இருக்கா? உங்க அருமை என்னன்னு தெரியாம நான் வீட்டை விட்டு போயிட்டேன்ப்பா. இப்போ உங்க அருமை தெரிஞ்சு வந்திருக்கேன்பா. என்னை ஏத்துக்கங்கப்பா. அந்த மனுஷனால இன்னைக்கு என்ன வாழ்க்கையே போச்சுப்பா.
என்னடி நடிச்சிட்டு தெரியுறியா? உன் புருஷனும் நீ என்ன நாட்டம் கட்டினீங்க தெரியும்டி. ஆடின ஆட்டம் கொஞ்ச நாள்னு தான் நீடிக்கும்னு எனக்கு தெரியும். அப்பயும் உன் வாழ்க்கை பாதியில புட்டுக்கிட்டு போயிரும்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி நடந்துச்சா? இதுக்கு தாண்டி ஆணவத்தில் ஆடக்கூடாதுன்னு. ஆணவத்தில் ஆடி அழிஞ்சவங்க தாண்டி அதிகம். அழிஞ்சு போய் வந்து நிக்கிறியா? வேண்டி உனக்கெல்லாம் இதுவும் வேணும், இதுக்கு மேலே வேணும். எப்பா இவளெல்லாம் வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாதுப்பா. எல்லாத்தையும் பூட்டி புட்டு வீட்டில் இருக்க நகை பணத்தில் சுருட்டிக்கிட்டு ஓடுனால இப்போ என்ன நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு வாரா? போடி போ, உன் மாமே உனக்கு நல்லா பூசை பண்ணுவான் போ.
ஏக்கா நீயும் காதலிச்சு தானக்கா கல்யாணம் பண்ணின.
இங்கேரடி ஒன்னையும் சேர்த்து பேசாத. உன் மாமன் யாரு, உன் புருஷன் யாரு? உன் புருஷன் இத்து போன ரோட்ல திரியிறவன். உன் மாமன் அப்படியாடி? எம்பிட்டு பேச்சு பேசுனேன்.
அப்பா தெரியாம புத்தி கெட்டு போயிட்டேப்பா. என்ன மன்னிச்சு ஏத்துக்கங்கப்பா. எனக்கு உங்களை விட்டா யாருப்பா இருக்கா? சின்ன வயசுல இருந்து என்ன தங்க தங்கமா தாங்கினீங்களேப்பா. ஆனா இன்னைக்கு தினந்தோறும் அந்த மனுஷங்கிட்ட அடி உத வாங்கிட்டு கிடக்குறேன்ப்பா. என்னை ஏத்துக்கங்கப்பா.
அப்பா இவளெல்லாம் ஏத்துக்காதீங்கப்பா. இவ வீட்டுக்குள்ள வந்தாலே வேணாம், மறுபடியும் எதை சுருட்டிக்கிட்டு போலான்னு வந்திருக்காப்பா.
ஏக்கா நீ என் மனசு தொட்டு சொல்லு பாப்போம். கல்யாணம் ஆகி நீ இந்த வீட்டை விட்டு போனதுல இருந்து ஒவ்வொரு தடவை வரும்போது நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்க. ஆனா நான் கல்யாணம் ஆகி இத்தனை நாள் இந்த பக்கம் வராம என் வேலை ஒண்ணு நான் ஒண்ணு என் கஷ்டம் ஒண்ணுன்னு தானே இருந்திருக்கேன். இன்னைக்கு என்னால தாங்க முடியல அடி உத, அதனால தானே நான் வந்திருக்கேன். என்னக்கா இப்படி பேசுற? அப்பா அம்மாவோட சொத்துக்கு ஆசைப்பட்டு வந்தேன், நீ எப்படிக்கா அப்படி சொல்லலாம்?
இதுக்கு தாண்டி பெத்தவங்க சொல்றது, பெத்தவங்க பேச்ச கேளுங்க கேளுங்க கேளுங்கன்னு கேக்குறீங்களா? போய் அதை இதனை பண்ணிக்கிட்டு வந்துட்டு இப்ப குத்துது குடையுதுன்னா என்ன பண்றது?
எனக்கு நானே இல்லாம இருக்கேன். அவங்க வீட்டுல என்ன சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நீங்களும் என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க. இதுக்கப்புறமா நான் உசுரோட இருந்து எதுக்கு? செத்து போயிடுறேன். நான் போயிட்டேன்னா நீங்களாவது சந்தோஷமா இருப்பீங்கல்ல.
பண்ணடி, அத பண்ணு, அப்பதான் இந்த வீடே விருத்திக்காகும். ஏய் வாய மூடி, இவ நம்ம பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்கறா. அவ ஏதோ மனது நொந்து போய் கஷ்டத்துல வந்திருக்கா. கஷ்டத்துல வந்த பிள்ளைய அரவணைக்காம என்ன வாய்க்கு வந்து அப்படி பேசிட்டு இருக்க? ஏய் கிழவி, நீ கொஞ்ச நேரம் வாய மூடு. இவ இந்த சொத்து விக்கிறாங்கல்ல, அதை ஆட்டைய போறதுக்கு தான் இப்படி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா. என்னது சொத்தா? ஏய் வாய மூடுறி. ஏய் என்னங்கடி சொத்து? என்ன சொத்து?
ஐயா இல்ல வாய் கொஞ்ச நேரம் மூடுங்க. புள்ள அப்படி நொந்து போய் வந்திருக்கா. அந்த படுபாவி பையன் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், கேட்டியாமா? அப்ப இப்படி கஷ்டம்னு வந்து அழுவுற.
அப்பா இவள நடிச்சிட்டு இருக்கா, இவள நீங்க நம்பிட்டு இருக்கீங்க.
ஏய், என்னதான் இருந்தாலும் உன் தங்கச்சிடி, நான் பெத்த புள்ள, கடைசி புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்த புள்ளடி. என்னடி இப்படி பேசுற?
என்னமோ பண்ணி தொலைங்க. இவ வந்தாலே அவர் சேர்க்க மாட்டாருன்னு சொன்னேன். இப்ப என் வாழ்க்கைக்கு பிரச்சனை பண்ணி விட்டுது நீங்க எல்லாம் கம்முன்னு இருப்பீங்க போல இருக்கு.
வேண்டாம்பா, நான் போறேன். அக்காவது சந்தோஷமா இருக்கட்டும். நான் செத்துட்டேன்னு உங்களுக்கு தந்தி வரும், அப்ப வந்து அழுதுட்டு போங்க. நான் போறேன்.
என்னம்மா இப்படி பேசுற? ஒண்ணும் இல்லம்மா, அப்பா நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், நீ அழாத.
என்னைக்கு பார்த்தாலும் இவளுக்கு இப்படியே சப்போர்ட் பண்றனால தான் இவ இந்த கதிக்கு ஆளாக்கிட்டு போனா மறுபடியும் இவளை வீட்டுல விட்டுட்டு இருக்கீங்க.
அப்பா,
இது குடும்பமே ஏதோ ஒண்ணு பண்ணுது, எதுவும் சரியில்லை. ம்
இங்க பாரு கிழவி, இவ வந்திருக்கிறதுக்கு இது நீ சந்தோஷத்துக்கு இது சொல்லி போடாத. இப்போதைக்கு இந்த விஷயம் எதுவும் சந்தோஷத்துக்கு தெரியக்கூடாது.
எனக்கு இந்த தலையெழுத்து பாரு, போன் போட்டு சொல்றதுக்கு.
இங்க பாரு, சொல்லாதனா சொல்லாத, ஏதாவது ஒண்ணு பேசி புள்ளைய தாட்டி விடணும்.
என்னைக்கு என் பேச்ச கேட்டிருக்க? செல்லம் கொடுக்காத செல்லம் கொடுக்காதன்னு சொல்லி சொல்லி தலையால அடிச்சுக்கிட்டேன். இன்னைக்கு எங்க வந்து விடிஞ்சிருக்கு பாரு. போனதுதான் போனேன், நகை எல்லாத்தையும் வித்துப்புட்டு இப்படி அனாதையா வந்து நிக்கிறேன். என்னத்த சொல்றது, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு.
அழாதம்மா, எந்திரி எந்திரி தங்கம்.
என்னங்க அங்க எவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, நீங்க கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கீங்க. ஏங்க என்னங்க
என்ன காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்க? காலங்காத்தால தூங்கி எந்திரிக்கும் போதே காலையில எழுப்பும் போது எனக்கு கத்துனாலே பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? காலையில பேய் மாதிரி வந்து வாழு வாழு வாழுன்னு கத்திக்கிட்டு
என்னங்க வெளியே பிரச்சனைங்க.
என்ன பிரச்சனை?
எங்க சின்ன உமா புருஷன் கூட சண்டை போட்டுட்டு வந்திருக்காங்க. ஆமாங்க
அவ வந்திருக்காள? என்ன சொல்ற? ரெண்டு பேரும் தங்கம் வயிறும் கொஞ்சம் கிட்ட தெரிவாங்க, சண்டை போட்டு வந்திருக்காள?
ஆமாங்க, கரெக்டா சொத்தை வைக்கிற நேரமா பார்த்து வந்துட்டாங்க.
சரி போ, வாரேன். சொத்து மொத்தத்தையும் ஆட்டைய போடணும்னு நான் இங்க வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்தா இப்ப இவ எதுக்கு இங்க வந்திருக்கா? ஒருவேளை சொத்து நமக்கு வரப்போகுது எதுவும் தெரிஞ்சு போச்சோ? ம், அதுக்கு வந்து நடிப்ப போடுறாளா? ஒன்னும் தெரியலையே.
என்ன மன்னிச்சிருங்கப்பா, உங்களுக்கு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா. உங்க பேச்சு கேட்காம போய்.
என்ன மாமா என்ன நடக்குது இங்க? மாப்பிள்ள அந்த வீணா போனவன் புள்ளைய அடிச்சு துரத்தி இருக்கான் மாப்பிள்ள. புள்ள வாழாம வந்துட்டா மாப்பிள்ள. ம் ரெண்டு பேரும் அப்படி குணச்சுக்கிட்டு தெரிவாங்க, சண்டை போட்டாங்களா? நம்புற மாதிரி தெரியலையே.
கண்டுபிடிச்சிருவானோ?
என்ன மாப்பிள்ள இந்த விஷயத்துல எல்லாம் சண்டை போட்டு உண்மையா வந்திருக்கா மாப்பிள்ள, பொய் இல்ல மாப்பிள்ள. ஏன் மாமா அவன் கூட போகும்போது என்னென்ன பேச்சு பேசுனா எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? என்னதான் இருந்தாலும் ஏமாவல்ல மாப்பிள்ள, அவளுக்கு ஒரு கஷ்டம்னா எப்படிங்க விட முடியும்? விடணும் மாமா விடணும். அப்பதான் நம்ம அருமை என்னன்னு தெரியும். நம்ம இவங்களை எல்லாம் தாங்கிறதுனாலதான் இவங்கெல்லாம் என்ன தப்பு பண்ணாலும் வீட்டுக்குள்ள உள்ளவங்க சேர்த்துக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க.
மாமா என்ன மாமா எப்படி பேசுறீங்க? நொந்து போய் வந்திருக்கேன் மாமா.
என்னடி மாமா நோமா, உன் நடிப்பெல்லாம் வேற யாராவது நம்புவாங்க, நாங்க நம்ப மாட்டோம். எப்பா இவள முதல்ல அடிச்சு வெளியே துரத்துங்கப்பா. என்னடி இப்படி பேசிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் உன் தங்கச்சிடி, எத்தவளை மதிக்காம போயிருக்கா. இவள என்ன என் தங்கச்சி, இவள முதல்ல அடிச்சு துரத்துங்க. ஏண்டி அவன் மட்டும் மாடி அப்படி போனா நீ தான் எங்க கிட்ட சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு ஓடுன. நீ ஒட்டின மாதிரி தானே அவளும் வந்து ஒட்டி இருக்க. கஷ்டம் போது உங்களுக்கு நாங்க தானே ஆதரவு கொடுக்கணும், எப்படி இப்படி விட முடியும்?
ஆஹா, மாமியார் கிளவி வேலையை காட்ட ஆரம்பிச்சிரும் போல இருக்கே. வர்ற காசும் வராம போயிருமே. நடிப்பை போட்டுற வேண்டிதான். சரி சரி அத்தை, விடுங்க விடுங்க, எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னதான் இருந்தாலும் என் கொழுந்தியா, என் கொழுந்தியாக்கு ஒரு கஷ்டம்னா நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? அந்த பயலை இழுத்து போட்டு நாலு குத்து குத்திட்டு வாரேன். எப்படி என் என் கொழுந்தியா வச்சு வாடுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
இனிமே நான் அங்க போக மாட்டேன். இனிமே எங்கேயும் போக மாட்டேன். என் அப்பா அம்மா கூட தான் இருப்பேன்.
உம் அதெல்லாம் அப்படி இருக்க முடியாதுமா. என்னதான் இருந்தாலும் கல்யாணம் ஆகி போச்சு, புருஷன் கூட இருக்கிறது தானே பெருமை. இப்பயே அவனை சட்டை இழுத்து போட்டு நாலு குத்து குத்துறேன். மாப்பிள்ள இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம் மாப்பிள்ள. புள்ள நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். சாப்பிட்டியம்மா நீ?
இல்லப்பா, சாப்பிட கூட இல்லப்பா. தினந்தோறும் அடி உத சித்திரவதைப்பா.
எம்மாடி போ, பிள்ளைக்கு ஏதாவது செஞ்சு கொடு போ, பசியோட இருக்கிறா.
ம் சரிங்க, நான் போய் வைக்கிறேன்.
என்னங்க காசு கைக்கு வர நேரம் பார்த்து இவ வந்து உட்காந்துருக்கா. இப்போ என்ன பண்றது?
வாய மூடு. உன் குடும்பம்லாம் ஒரு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத குடும்பம். போயும் போயும் உன் குடும்பத்துல பொண்ணு எடுத்தேன் பாரு. என் புத்திய நானே போய் செவுத்துல முட்டிக்கணும். சீ.
இவளால இப்ப அவர் என்ன எப்படி பேசிட்டு போறாரு? படுபாவி படுபாவி, ஏன்னா என் உசுர் எடுக்கிறதுக்குனே வந்தாலும்.